அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனினுடைய பெயர்ச்சி மிக வலுவாக எந்தெந்த மாறுதல்களை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் வலம் வரும்போது அவருடன் இணைகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியுமாகவும் சப்தமாதிபதியுமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதியாகவே அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு என்றுதான் பார்க்கப்படும். ஆனால் இந்த வேளையில் ராசியின் ராசியின் அதிபதியான செவ்வாய் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராகவும் சமகிரகமாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அங்கு சூரியனும் மிக வலுவாக இணைந்திருக்கிறார். இப்படி மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் பொதுவாக அஷ்டமத்திற்குள் எந்த கிரகமும் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். ஆனால் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் இணைந்திருக்கும் போது சுக்கிரனும் இணைவதால் அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் வலுவாக அமரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே அதிரடியான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பெரும்பாலும் சுக்கிரன் வலம் வரக்கூடிய இந்த தருணத்துல முற்பகுதியில் செவ்வாயுடனும் சூரியனுடனும் இணைந்திருக்கிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் தடைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிர மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. குருவின் பார்வை வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைவாக கிடைக்கிறதால் அஷ்டமஸ்தானத்தில் இந்த கிரகநிலைகள் வலுப்படுத்தும் தருணம் என்பது உறுதியாகவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதோடு மட்டுமல்லாது தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் சுக்கிர மங்கள யோகம் கிடைத்தாலே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகம் கிடைப்பதன் காரணமாக உங்களுடைய கனவு, ஆசை, விருப்பம் என எதுவாக இருந்தாலும் அவற்றை அடைவதற்கான நல்ல வழியும் சந்தர்ப்பமும் தானாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை இந்த தருணம் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை உறுதியாகவே வாங்கி மகிழ்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. இதுவரை நீங்கள் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களில் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளில் அபிவிருத்தி காணக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் மங்கள விரயங்களாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டயோகம் உறுதியாகவே கிடைக்க இருப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு சுப நிகழ்வுகளை அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த தருணத்தில் ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பழைய நகையை கொடுத்துவிட்டு புதிய நகை வாங்குவதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைப்பதால் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வருவாயை உயர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. களவு போன பொருளை மீண்டும் கண்டடையும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பிறரை நம்பி பணத்தை ஏமாந்த சூழலில் அந்த பணத்தை மீட்கக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைகிறது. உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களால் நல்ல ஆதாயம் நிறைந்த தகவல் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. வேலைக்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். குறிப்பாக அரசியல் துறை, கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறையில் பண பற்றாக்குறை ஏற்படாத வகையிலும் பல வகையில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் கலைத்துறையில் மிக பெரிய அளவிலான வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் பல்வேறு வகையான நுணுக்கமான நுட்பமான திட்டங்களை செயல்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. உங்களது கட்சியை வலுப்படுத்தக்கூடிய வகையில் பலருடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் கிடைக்க இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றமும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை உறுதியாக தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மேசராசிக்காரர்களுக்கு பல காரியங்கள் எளிதில் வெற்றிகரமாக தானாக நடக்க போகும் நல்லதாக கைகூடும். குறிப்பாக இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இந்த கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் குரு மங்கள யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் போன்றவை நிறைவாக கிடைப்பதால் உறுதியாகவே திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் வெற்றிகரமாக அமையாத சூழலில் தற்போது தானாக நடக்க போகும் நல்லவையாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இதுவரை நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. முடங்கி கிடந்த தொழில் ரீதியான பணிகளில் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அவற்றை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க சுக்கிரன். அஷ்டமத்தில் இந்த கிரகநிலைகள் வலம் வந்தாலும் குருவினுடைய சுப பார்வை அஷ்டமத்தில் வலுவாக கிடைப்பதால் அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் விரைவாகவும் உறுதியாகவும் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை சுக்கிரனினுடைய பெயர்ச்சி உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது செல்வம், பொன் பொருள் சேர்க்கை போன்றவை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. சுகபோக வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் வலுவாக கிடைக்கும். சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் வலம் வருவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் தானாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சந்திரனுடனும் இந்த வேளையில் இணைய போவதால் பண வரவிற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை ரீதியாக உங்களது தனித்திறமை முழுவதுமாக வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அரிய வாய்ப்பாக கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக குருவும் சுக்கிரனும் இருக்கின்றன. குரு இந்த வேளையில் வக்ரம் பெற்று தனஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய அமைப்பில் அஷ்டமத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சுக்கிரன் வலம் வருகிறார். குரு சுக்கிரன் இரண்டு கிரகநிலைகளும் உறுதியாகவே சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனாலும் சில விதிகள் வகுக்கப்பட்டிருந்தாலும் அந்த விதிகளில் விதிவிலக்காக சில நிகழ்வுகள் கடைபிடிக்கப்படும். அந்த வகையில்தான் குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் தனத்தை நோக்கி வலம் வருவதும், அஷ்டமத்தில் சுக்கிரன் இருந்தாலும் மிக வலுவாக ராசியின் அதிபதியுடன் இணைந்திருப்பதாலும் உறுதியாகவே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. தொட்ட காரியம் அனைத்திலும் எளிதில் வெற்றி கிட்டும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் உறுதியாகவே பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சுக்கிரனின் நாள் என்று கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் மேசராசிக்காரர்களுக்கு.